ஓம் நம சிவாய.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு நேயர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதம் எல்லோருக்கும் சிறப்பான முறையில் இருக்க போகுது. அப்படி இந்த ஆவணி மாதத்தை நாம் பார்க்கின்ற பொழுது ஆவணி மாதத்தில் இரண்டு அற்புதங்கள் நிகழுது. ஒன்று, சூரிய பகவான் நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசாங்கம், கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள், அரசு நிர்வாகம், அரசாங்கம், இதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல காலம், நல்ல நேரம்னு சொல்லலாம். நல்ல நேம் கிடைக்கக்கூடிய மாதமாக, ஒரு பேர் புகழ் விளங்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் 12 ராசி அன்பர்களுக்கும் அமைகிறது. உங்களுக்குன்னு இல்லை, 12 ராசிக்கு. வேணால் சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ சூரியனை நோக்கித்தான், சூரியன்கிட்டருந்து ஒளியை பெற்றுத்தான் 9 மற்ற 8 கிரகங்களும் ஒளியை பெறுகின்றன. வாங்கி தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ இந்த 9 கிரகங்கள் மட்டுமல்லாது 1008 அண்டங்களுக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவன் சூரியன். அந்த சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறான். அது ஒரு தனி சிறப்பு. அதே போல் சுக்கிர பகவான் தனக்கு 5வது வீடாக இருக்கக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் கன்னிராசியிலே அமைகிறார். அது ஒரு தனி சிறப்பு. எப்பொழுதுமே குருவுக்கும் சுக்கிரனுக்கும் திரிகோண தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பல வெளிநாட்டு யோகங்களை ஏற்படுத்தும், பல திருமணங்களை நடத்தி வைக்கும், பல திருமண தடைகளை விலக்கும், பல பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்க்கும், பல கஷ்டங்களை எல்லாம் பெண்களால் வரக்கூடிய தொந்தரவுகள், இல்லற வாழ்க்கையிலே வரக்கூடிய இடர்பாடுகள், இவற்றையெல்லாம் விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான தொடர்பு இந்த குரு சுக்கிரன் தொடர்பு. அப்போது ரிஷபராசிக்கு 5வது வீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசி. அப்போது சுக்கிர பகவான் கன்னிராசியிலே சஞ்சாரம் செய்கின்ற பொழுது தனக்கு 5-9 அமைகிறார். அது இதுக்கு மேலே இந்த ரிஷபத்தில் குரு இருக்கார். இவங்களுக்கு அங்கே திரிகோணத்திலே பார்ப்பீர்களே ஆனால் சனி பகவானுடைய வீடு, ராகுவுடைய தொடர்பு அங்கே ஏற்படுகிறது. அப்போ சனி குரு, சுக்கிரன், ராகு இவங்கெல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் நல்லா பலம் பெற்ற கிரகங்களாக, பவர் உடைய ஒரு பிளானட்ஸாக விளங்குகிறார்கள். இப்போ இந்த 5 கோள்களை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம இந்த ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். குறிப்பாக ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், ஆலய மடாதிபதிகளாக விளங்கக்கூடியவர்கள், அதே போல் ஆதீன கர்த்தாக்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இருக்கக்கூடிய ஒரு சில சங்கடங்கள் விலகும். அதே போல் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் விலகும். பல மறைமுகமாக நடக்கக்கூடிய சூழ்ச்சிகள், பல இடங்களில் மறைமுகமாக நடக்கக்கூடிய கலகங்கள், கீழே வேலை செய்ய இருக்கக்கூடிய நம்ப முடியாத ஆட்கள், இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். திருட்டு, களவு, பொய், கலகம், இதெல்லாம் பஞ்சமா பாதகங்கள்லாம் அங்கே நடக்குமே. ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு தெரிய வரும். அந்த மாதிரி இடங்கள்ல அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் இந்த குரு சுக்கிரன் யோகம் 12 ராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பண யோகத்தை, தனயோகத்தை வாரி வழங்குகிறது. ஃபண்டு ஃப்ளோ கிடைக்க போகுது. ஏன்னா குரு சுக்கிரன் யோகங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு யோகம். அதே போலத்தான் சினிமா துறைக்கும் அதி அற்புதமான யோகம். குரு சுக்கிரன்றது சினிமா துறைக்கும் கலைத்துறைக்கும் உரித்தானது. வருமானங்கள் லக்ஷ்மி கடாட்ச, வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும், வீடே சுபிக்ஷமாக இருக்கும். நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் நடக்க போகுது. ஸோ இந்த 5 கிரக அமைப்புகள் அந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம், வாருங்கள். மீன ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதத்தை பொறுத்தவரையில் மீன ராசிக்கு ஒரு சிறப்பான மாதம். ஆனால் ஒரு சில விஷயங்களை மீனராசி அன்பர்கள் எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். வீண் விரயங்களோ அல்லது தேவையில்லாத வீண்பழி அவமானங்களோ தலைகுனிவோ வீண் பழிகள் ஏற்படக்கூடிய காலம். ஏன்னா சனி ராகுடைய சாரத்தில் டிராவல், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். இப்போ மீனராசிக்கு என்ன ஆகும்? உடல் சோர்வு ஏற்படலாம், உடல் நலக்குறைவு ஏற்படலாம், திடீர்னு ஒரு ஹாஸ்பிட்டலைஸ் ஆகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம், மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். இதெல்லாம் செஞ்சால் நல்லது, செய்யுங்க, தப்பு கிடையாது, பயப்படாதீங்க, ஒன்றும் பயப்படாதீங்க, செலவு பண்ணுங்க, பார்த்துக்கலாம்.
ஆனால் அதெல்லாம் சூட்சமங்கள் இருக்குது, செய்யுங்க, செலவு பண்ணுங்க, பார்த்துக்கலான்றதால நீங்கள் அப்படியே விட்டீங்கன்னா நல்லதில்லை. இதை வந்து தடுக்கணும். அந்த வீண் விரயங்களை தடுக்க வேண்டும். அது எப்படி சாமி தடுக்கிறது? வீண் விரயத்தை போய் நம்ம எப்படி தடுக்க முடியும்? திடீர்னு காலம்பா தூங்கி எழுந்து வரும், ஒரு ஃபோன் வருது, இல்லை திடீர்னு ஒரு மயக்கம் வருது, ஆஸ்பத்திரி போய் தான் ஆகணும். அதுக்கு என்ன காரணம்? ராகு காரணம். அப்போ திடீர் திடீர் பிரச்சனைகள் ஏற்படுகிறதா? நல்லபடியாக போயிட்டே இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். திடீர்னு அன்றைக்கி ஒரு பிரச்சனை வரும், அதை ஃபேஸ் பண்ணுவீங்க. திரும்பவும் மறுநாள் 2 நாள் கழித்து திரும்பவும் இன்னொரு பிரச்சனை எழுந்திருக்கும். நிறைய மீன ராசி அன்பர்களுக்கு வம்பு வழக்கு, court case, police case, enquiry, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச எத்தனையோ அரசியல் தலைவர்கள் என்கொயரி கேஸில் போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க, சட்ட சிக்கலில் இருக்காங்க. இப்போ அவங்க எல்லாருக்குமே கூட சட்ட சிக்கலில் நம்ம முன்கூட்டியே பதிவு செய்த விஷயம்தான் இது. அந்த மாதிரியான வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், என்கொயரிகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே. நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அரசியல் குடும்பமாக இருக்கலாம், இல்லை செல்வந்தர்களாக இருக்கலாம், சாதாரண ஒரு ஏழையாக இருக்கலாம், அல்லது ஒரு தொழில் சார்ந்த குடும்பமாக இருக்கலாம், பிஸ்னஸ்மேனாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதே போல தான் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இடப்பிரச்சனைகள், மெயினாக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், அண்ணன் தம்பிங்க பிரச்சனை, அக்கா உடன் பிறந்தவர்கள் பிரச்சனை, அக்கா தங்கைகள் பிரச்சனை, சித்தப்பா பெரியப்பா, மாமனார் மாமியார், கொழுந்தியார் நாத்தனார், இதெல்லாம் வாங்கிட்டு ஏமாத்துறாங்க சாமி. அவங்களுக்கே தெரியும் எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு, ஆனால் வேணும்னே எங்களை ஏமாத்துறாங்க. அல்லது நீங்கள் போய் இந்த மீனராசி அன்பர்கள் சும்மா இல்லாமல் எங்கேயாவது பணத்தை கொடுத்துட்டு நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எங்கேயாவது பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்கீங்களா? வர வேண்டிய பணங்காசுகள் இருக்குது, எனக்கு 4 லட்சம் வரணும், எனக்கு 40 லட்சம் வரணும், எனக்கு 4 கோடி வரணும், எனக்கு 40 கோடி ரூபாய் வர வேண்டியது இருக்குது. அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு வர வேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அந்த வராத பணங்காசுகள் கூட வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு, வாங்க முடியும். கவலைப்படாதீங்க, எல்லாம் வாங்கிடலாம், வழி இருக்குது. ஒன்று, சட்ட ரீதியாக உங்கள் ஜாதகம் தான் அதை முடிவு பண்ணும். சட்ட ரீதியாக போகணுமா, யுத்தம் பண்ணணுமா, இல்லை ஆலய வழிபாடுகளே போதுமானதா? அப்போது வரவேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் உங்கள் பணங்காசுகள் வந்து சேரும்.
அதே போல் மீனராசி என்பர்களே, வேலை வாய்ப்பு உத்தியோகம் சம்பந்தப்பட்ட இடத்தில் அதிக கவனம் தேவை. நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், அது கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் அல்லது ப்ரைவேட் ஜாபாக இருந்தாலும், உள்நாடு வெளிநாட்டில் வேலை செய்பவராக இருந்தாலும், வேலை செய்கிற இடத்துல மிகுந்த அக்கறையோடு கவனத்தோடு எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். வேலையில் பிரச்சனை இருக்கும். உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அவங்களை ஹேண்டில் பண்ணுவாங்க. உங்கள் எதிரி உங்களுக்கு சமமானவராக இருக்க மாட்டார். ரொம்ப உங்களை விட பல மடங்கு கீழே இருக்கக்கூடியவங்க தான் உங்களுக்கு எதிரியாக வந்து நிற்பாங்க. அல்லது மறைமுகமாக உங்கள் முன்னாடி நல்லா பேசி கனி போலவே உங்கள் முன்னாடி பேசிட்டு பின்னாடி போயிட்டு உங்களுக்கான மறைமுகமான ஒரு துரோகத்தை செஞ்சுட்டு போயிடுவாங்க. அப்போ வேலை செய்கிற இடங்களில் பிரச்சனைகள் பெண்களால் வரக்கூடியது, ஆண்களால் வரக்கூடியது, அல்லது வேலை செய்கிற இடத்துல வீண் பழிகள், அபாண்டமான பழிகள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனை, சஸ்பெண்ட் ஆகுது, துறை ரீதியான நடவடிக்கைகள், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், அதே போல் பதவி போட்டிகள், பதவி போட்டியால் வரக்கூடிய என்கொயரிகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக மகர மீன ராசி அன்பர்களே, அந்த பதவி போட்டிகள் எல்லாம், அந்த மாதிரி வம்பு வழக்குகள் எல்லாம் வெற்றி பெற முடியும். கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே. அப்போ அந்த மாதிரி வம்பு வழக்கு, அந்த எதிரி எப்படி சாமி நம்ம ஃபேஸ் பண்ணுறது? அதே போல் மனசில் இருக்கக்கூடிய பயம், நான் தான் சொன்னேன் ஆரோக்கியத்தில் ஒரு சில பிரச்சனைகள் வரும், வந்தால் ஆஸ்பத்திரி செலவு பண்ணுங்கன்னு சொன்னேன். மனசில் ஒரு விதமான பயம் இருந்து கொண்டே இருக்கும், தேவையில்லாமல் மனசு பயப்படும். அந்த மாதிரி மனசு பயப்படுமேயானால், மனசில் ஏதேனும் பயங்கள் இருக்குமேயானால் அந்த பயங்கள் கூட குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது. அதெல்லாம் என்ன நான் பார்த்துக்கலாம், இதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது. குறிப்பாக அந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள், ரேவதி கூட சொன்னால் கேட்டுடும், பூரட்டாதியும் சொன்னால் அடங்கிடும். ஒரு 2 வாட்டி சொல்லணும், பூரட்டாதிக்கு 4 வாட்டி சொல்லணும், ரேவதிக்கு 2 வாட்டி சொல்லணும். உத்திரட்டாதி அதெல்லாம் கிடையாது, இப்போ பார்த்துக்கலாம், அலட்சியம். அங்கே போய் உத வாங்கிட்டு வந்தால் கூட திருந்த மாட்டாங்க. அப்போல்லாம் ஒன்றும் வலிக்கலையே, சும்மா அப்படி லேசாக இருந்தது அவ்வளோதான். அப்படி முன்கூடியே சொல்ல வேண்டும், அந்த அதிகாரத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க அந்த உத்திரட்டாதி, சனியுடைய நட்சத்திரம். அப்போ உடல்நிலை ஆரோக்கியம் மெயினாக எதிரிகளுடைய தொந்தரவு, மறைமுகமான பிரச்சனை, செய்வினை கோளாறுகள், அதுதான் நீங்கள் கவனிக்கணும். ஒரு பெரிய குடும்பம், நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு நல்ல ஒரு பெரிய குடும்பம், அற்புதமான குடும்பம்.
இத்தனைக்கும் அரசியலில் பெயர் போன குடும்பம், உயர்ந்த குடும்பம். ஆனாலுமே கூட ஒரு செய்வினை கோளாறு, குடும்பமே தலைகீழ ரெண்டாக பிரிஞ்சு போச்சு. அப்பாவும் பிள்ளையும் பிரிஞ்சுட்டாங்க. அப்பா ஒரு பக்கம் பேசுகிறாரு, பையன் ஒரு பக்கம் பேசுகிறார். ரெண்டு பேரும் வெவ்வேறு வெளியில் சம்மந்தம் இல்லாத இடத்துக்கு ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. அப்போ அதெல்லாம் கூட அன்னை வாராகியின் துணை கொண்டு அந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேர்ந்தது, நம்மக்கிட்ட வந்தாங்க. அப்போ மீன ராசி என்பவர்களே, பிரிந்த குடும்பங்கள் அல்லது செய்வினை கோளாறுகள் அது போன்ற பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தொழில் படுத்துருச்சு சாமி, தொழிலே நடக்கலை, தொழில் படுத்துருச்சு, தொழிலே நடக்கலை, வியாபாரமே இல்லை, வருமானமே இல்லை, அந்த மாதிரி ரொம்ப டல்லாக இருக்கா? கவலைப்படாதங்க மீனராசி என்பர்களே, வியாபாரம் சிறப்பாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள், இடதோஷ நிவர்த்திகள், அப்போ வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும், சரி பண்ண முடியும். அதே போல் உத்தியோகம், எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, வேலை போயிடுது சாமி, ஆனால் கமிட்மெண்ட்டு எக்கச்சக்கமாக இருக்குது, குடும்பம் இருக்குது, காப்பாற்றி ஆகணும், எனக்கு உடனே வேலை வேண்டும். வேலை போயிடுத்தா நிச்சயமாக கவலைப்படாதீங்க மீனராசி என்பர்களே, வேலை கிடைக்கும். அதற்கான வழிமுறைகள் உள்ளன, வழிபாடுகள் உள்ளன. வேலை போயிடுச்சுன்னு கவலைப்படாதீங்க, உடனே வேலை வாங்கிறதுக்கான வழிமுறைகள் உள்ளன. உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். அதே போல் திருமண யோகங்கள், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளிப்போன திருமணங்கள், 40 வயசு 42 வயசு நடக்கக்கூடிய திருமணங்கள், திருமணத்தில் தடை இருக்கா? திருமண தடைகள் விலகும். ஏன்னா ஆவணி மாதம் திருமண யோகங்கள் கைகூடும், பொண்ணு உறுதியாகும், மாப்பிள்ளை உறுதியாவாங்க, கவலைப்படாதீங்க. 40 வயசு சாமி என் பொண்ணுக்கு, ஒன்றும் கவலைப்படாதீங்க, மாப்பிள்ளை பார்த்துடலாம். அப்போ திருமண யோகங்கள் கைகூடும். ஸோ நிறைய நிறைய விஷயங்கள் நாம் பேசிக்கிட்டே போகலாம். மீனராசி என்பர்களே, இந்த ஆவணி மாதம் மீனராசிக்கு சிறப்பாகவே உள்ளது, ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன வேணும், உங்கள் தேவை என்ன, எனக்கு இது நடக்கணும் சாமி, கொஞ்சம் நடத்தி கொடுங்க, கண்டிப்பாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.